மன்னவன் உன்னை தேடி இங்கு வருகிறார். மன்னவன் உன்னை தேடி இங்கு வருகிறார். மனக்கதவே நீயும் கொஞ்சம் தாழ்த்திரவாயோ. மன்னவன் உன்னை தேடி இங்கு வருகிறார். எண்ணமே நீ பூவை போல மாற வேண்டாமோ? எண்ணமே நீ பூவை போல மாற வேண்டாமோ? மன்னவன் தன் பொற்பதங்கள் சேர வேண்டாமோ? மன்னவன் உன்னை தேடி இங்கு வருகிறார். கண்ணிரண்டில் நீரை தாங்கி காத்திருந்தாயே. மன்னவன் தன் வருகைக்காக பூத்திருந்தாயே. கண்ணிரண்டில் நீரை தாங்கி காத்திருந்தாயே. மன்னவன் தன் வருகைக்காக பூத்திருந்தாயே. இந்நொடியில் ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகாதோ? இந்நொடியில் ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகாதோ? எந்தன் மன்னன் உறங்க மனமே தொட்டிலாயோ? மன்னவன் உன்னை தேடி இங்கு வருகிறார். மன்னவன் உன்னை தேடி இங்கு வருகிறார். இரவு நேர உதயம் போல எழுந்து வந்தாரே. எழுந்திடுவீர் தூங்குவோரே என்றுரைத்தாரே. இரவு நேர உதயம் போல எழுந்து வந்தாரே. எழுந்திடுவீர் தூங்குவோரே என்றுரைத்தாரே. எனது நெஞ்சே துயிலெழுவாய் இவரை காணவே.
எனது நெஞ்சே துயிலெழுவாய் இவரை காணவே. எதிர்கொண்டே நீ சென்றிடுவாய் விண்ணை காணவே. மன்னவன் உனைத்தேடி இங்கு வருகிறார். மன்னவன் உனைத்தேடி இங்கு வருகிறார்.